இந்த குக்கரில் சமைப்பதால் ஏற்படக்கூடிய தீமைகளை பற்றி பேசுவோம். நன்மைகள் என்று ஒன்றுமே இல்லை. உடனடியாக வேண்டுமானால் சமையல் செய்து தர முடியும், அதுதான் நன்மை. ஆனால் அதுதான் தீமைகளுக்கு வழிகோலுகிறது. என்னுடைய பாஷையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குக்கர் என்பது ஒரு அணுகுண்டு. அணுகுண்டு வெடித்த இடத்தில் எதுவுமே முளைக்காது. குக்கரால் சமைத்த உணவில் எந்த பயனும் இல்லை. என்றைக்கு இந்த குக்கர் உள்ளே வந்ததோ அன்றைக்கு சர்க்கரை வியாதி நம் உடலுக்குள் வந்துவிட்டது. சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் அரிசி சாப்பிடக்கூடாது என்பதற்கு அவர்கள் சொன்ன அறிவியல் காரணம், மாவுச்சத்து இருக்கிறது அரிசியில், கார்போஹைட்ரேட் இருக்கிறது என்று சொன்னார்கள். நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீங்கள் அதை எங்களுக்கு சொல்லித் தராதீர்கள். எங்கள் பாட்டன் ஏற்கனவே எங்களுக்கு சொல்லி தந்து விட்டான். அரிசியில் மாவுச்சத்து இருக்கிறதடா பேராண்டி, அதனால் அதை வடித்து சாப்பிடு, அந்த கஞ்சி தண்ணீரை எடுத்து வைத்து காலையில் நீராகாரமாக பயன்படுத்திக் கொள், அது ஒருவேளை உணவாக உனக்கு மாறிவிடும், ஆனால் அரிசியை வடித்து சாப்பிடு என்று சொல்லி தந்தான். நாம் தான் அவன் வடிகட்டிய மடையன், அவன் படிக்காத பாமரன், அவன் படிக்காத பாட்டன், அவன் சொல்லுவதை நான் கேட்பதற்கு தயாராக இல்லை என்று விசிலடிக்கக்கூடிய குக்கரை கொண்டு வந்து உடனடி சமையல் என்றாக்கி வடிகஞ்சியை வடிக்காமல் மாவுச்சத்தோடு உள்ளே சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். அப்பொழுது நோய் பெருகுமா பெருகாதா? இது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி, பழமொழி சொல்லுகிறேன் கேளுங்கள். பொறுமை கடலினும் பெரிது என்று சொன்னார். அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சொன்னார். நீங்கள் அவசர அவசரமாக உணவு சமைத்தால் அதில் சத்து இருக்குமா என்பது என்னுடைய கேள்வி. அறிவியல் அறிஞர்களை பார்த்து கேட்கிறேன், ஒரு உணவை எந்த அளவிற்கு தீயில் சமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூத்திரம் இருக்கிறது. உடனடியாக ஒரு உணவை ஒரு 5 நிமிடத்தில் கொதிக்க வைத்து உணவாக்கினால் அதில் உள்ள, உங்கள் பாஷையிலே கேட்கிறேன், அதில் உள்ள மாலிகூல்ஸ், அதில் உள்ள ஆல்கலாய்ட்ஸ், அதுக்குள்ள பிளவனாய்ட்ஸ், இதெல்லாம் இருக்குமா என்பது அறிவியல் அறிஞர்களை பார்த்து நான் கேட்கக்கூடிய கேள்வி. ஊட்ட சத்துக்கள் போய்விடுமே, உயிர் சத்துக்கள் போய்விடுமே. ஒரு உணவு வேகமாக சமைக்கப்பட்டால் அதில் எந்த சத்துக்களும் இருக்காது. என் அருமை தமிழர்களே, உங்களுடைய தாய் உணவான அரிசியை வடித்து சாப்பிடுங்கள். அப்படி சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு நோய்கள் வராது. உங்கள் உடம்பு, உங்கள் வயிறு அரிசிக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது, கோதுமைக்காக படைக்கப்படவில்லை. எந்த உணவையும் குக்கரில் வேக வைக்காதீர்கள். அவசரம் எதுவும் இல்லை. அவசர அவசரமாக குக்கரில் வேக வைத்து சாப்பிட்டால் அவசர அவசரமாக மேலே போய்விடுவோம். இங்கே எவ்வளவு விசிலடிக்கிறதோ அவ்வளவு சீக்கிரம் நமக்கு சங்கூதி விடுவார்கள். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள்.